ஸோ இந்த ரேஃபில் கிவ்அவே வந்துக்கிட்டு இப்போ ஒரு வழியாக வந்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் லைவில் போடுறோன்னு சொல்லியிருந்தோம், போட முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ இன்னைக்கு வந்துக்கிட்டு இப்போ நம்ம ரெண்டு பேர் வந்திருக்காங்க கஸ்டமர், நம்ம நம்மளோட வேலை பார்க்குறவங்க. அவங்கள வச்சு நம்ம இந்த ரேஃபிலை வந்துக்கிட்டு முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கு. இப்போ முதல் ப்ரைஸுக்கான சீட்டை வந்து நம்ம வெங்கடேஷ் எடுக்க போகிறாரு. எடுங்க வெங்கடேஷ். ஒன்று பாருங்க, நீங்களே படிங்க.
முகமது.
க்ளோஸ்அப்பில் கொண்டுட்டு வா. ஆ, இவருக்குள்ள ப்ரைஸு இது கம்ரா. ஓகே, இதுக்கு மேலே வச்சுங்க. முகமது வக்கார், இந்த கீழே உள்ளோன்னு நினைக்கிறேன். ஓகே, ரெண்டாவது ப்ரைஸ் நீங்கள் எடுங்க.
பிரபாகர்.
பிரபாகர். ஹாஜா ஷரீஃப். ஓகே, இது நம்ம ஏற்கனவே ஒரு ஆள் வந்து வாங்கிட்டு போனார், ரெண்டு பெர்ஃப்யூம் வாங்கிட்டு போனார்.
யாரு? ரெண்டா?
ஆமாம், ஃப்ரெண்டு தான். பேரபடி
அமீர் அஹ்மத்.
அமீர் அஹ்மத், மூணாவது ப்ரைஸ். ஓகே, இப்போ இந்த மாதத்துக்குள்ள கிவ்அவே கொடுத்தாச்சு. ஸோ அவங்கள கால் பண்ணி நாங்கள் அவங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் மந்த்து இது போல் வேற ஒரு கிவ்அவேல இருப்போம். ஸோ நீங்கள் நம்மளோட கனெக்ட் பண்ணிடுங்க. Thank you very much for supporting. Bye.